வணக்கம்.
தமிழ் சித்தர்கள் யூடியூப் சேனல், நான் உங்கள் சங்கர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு அற்புதமான ஜீவ சமாதி சென்னை அம்பத்தூர்ல அமைஞ்சிருக்கு. இங்க ஜீவ சமாதி இந்த இடத்துல இருக்கிறது பல பேருக்கு தெரியாது. அதை தான் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்க போறோம். சென்னை அம்பத்தூர்ல ராக்கி தியேட்டர் ரொம்ப பிரபலம். அந்த ராக்கி தியேட்டர் பக்கத்துல தான் வந்து இந்த ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. அதோட டீட்டெயில்டான அட்ரஸ் மற்றும் அந்த கூகுள் மேப் லொகேஷன் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஸ்ரீ மௌன சுவாமிகள் யாரு, அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன, அதை நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்க போறோம். சுவாமிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு, அதாவது நைன்டீன் ஹண்ட்ரட் அப்ப பிறக்கிறாரு. பிறக்கின்ற இடம் சித்தூர், ஆந்திரால இருக்கிற சித்தூர்ல. இது வந்து கொச்சின் மாகாணம் கேரளால இருக்கிற சித்தூர் என்கின்ற ஒரு அழகான கிராமம். ஒரு திங்கட்கிழமை சாயங்காலம் கார்த்திகை மாசம் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு பிறக்கிறாரு. அன்னைக்கு வந்து பிரதோஷம் வேற. சுவாமிகளுக்கு அப்பா அம்மா வைக்கின்ற பேரு ஸ்ரீ சுப்பிரமணியம். ஆனா சுவாமிகள் வந்து ஏழு வயசு வரைக்கும் பேசவே இல்லை. அதனால கவலைப்பட்ட அப்பா அம்மா அவரை கூட்டிட்டு ஸ்ருங்கேரி பீடத்துக்கு போறாங்க. அங்க ஜெகத்குரு ஸ்ரீ சங்கராச்சாரியார், அந்த நேரத்துல இருந்த சங்கராச்சாரியாரை பாக்குறாங்க. அவர் இந்த குழந்தையை பார்த்துட்டு சொல்றாரு, இது சாதாரண குழந்தை இல்லை, இது வந்து ஒரு தெய்வ கடாட்சம் நிறைந்த ஒரு குழந்தை. அதனால வந்து ஒரு சம்சார வாழ்க்கையில இருக்க மாட்டான், இவன் வந்து ஒரு சன்னியாசத்தை நோக்கி தான் போவார், ஸ்பிரிச்சுவலான ஒரு வாழ்க்கைக்கு தான் இந்த குழந்தை போகுங்கிறத அவருக்கு இப்ப பதினோரு வயசுலயே சொல்லிடுறாங்க. அப்ப அவருக்கு உபநயனமும் நடக்குது. அப்பதான் அவருக்கு அந்த தாரக மந்திரம் அங்கிருந்து கிடைக்குது. அதன் பிறகு சுவாமிகள் அவருடைய ஆன்மீக பாதையோடு நோக்கி போறாரு. பல இடங்களுக்கு போகிறார். அதாவது பழனி, ராமேஸ்வரம், காசி இங்கெல்லாம் போய் அங்க இருக்கிற குருமார்களை சந்திக்கிறார். அங்க இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்றார். அதன் பிறகு இருபத்தி மூணாம் வயசுல சுவாமிகளோட வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பு முனைன்னே சொல்லலாம், அது நடக்குது. ராமகிருஷ்ணா மடம், அதாவது கல்கட்டால இருக்கிற ராமகிருஷ்ணா மடம், காளி கோயில் பக்கத்துல, அங்க வந்து ஸ்ரீ நிர்குணநந்தா அப்படிங்கிற ஒரு சன்னியாசியை பார்க்கிறாரு. அவர் வந்து சுவாமிகளுக்கு அந்த இருபத்தி மூணு வயசுல பரமஹம்ச சந்நியாசம் அப்படிங்கிற ஒரு விதமான சன்னியாசத்தை கொடுக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி குரு அருள் இல்லைன்னா வந்து திருவருள் கிடையாது. சுவாமிகளுக்கு திருக்குற்றாலம் மௌன சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மகானோட பரிச்சயம் கிடைக்குது திருக்குற்றாலத்துல. அந்த சுவாமிகளை வந்து அங்க இருக்கிற மக்கள் வந்து தத்தாத்திரேயரோட அவதாரமாவே அந்த காலத்துல பார்த்திருக்காங்க. அவர்கிட்ட சுவாமிகள் வந்து மந்திர தீட்சை வாங்குறாரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நைன்டீன் தேர்ட்டில திருவண்ணாமலைக்கு போய் ரமண மகர்ஷியை சந்திக்கிறார். அப்ப அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அதாவது ஒரு ஒரு ஆன்மீக ஆற்றலை வந்து பரிமாறிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு சுவாமிஜி வந்து அங்க பக்கத்திலேயே இருக்கிற சேஷாத்ரி மகர்ஷியோட ஆசிரமத்தை பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் நம்மளும் இந்த மாதிரி ஒரு ஆசிரமம் கட்டணும்னு மனசுக்குள்ள ஒரு தோணுது, ஒரு வைராக்கியம் வருது. அதே போல சென்னை அம்பத்தூர்ல சுவாமிகள் ஒரு அழகான ஒரு சின்ன ஆசிரமத்தையும் நிறுவனம் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல சுவாமிகள் திரும்பவும் வந்து சிருங்கேரி மடத்துக்கு போறாரு. அங்க ஸ்ரீ சந்திரசேகர பாரதி சுவாமிகள் அவரை பார்க்கிறாரு. அதன் பிறகு அங்க வந்து சுவாமிகள் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து மௌன விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு கட்டளை வருகிறது. அதே சுவாமிகள் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஐம்பத்தி ஓரு வருஷம் மௌனமாவே இருக்காரு. ஐம்பத்தி ஓரு வருஷம் பேசாம இருக்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதை எல்லாராலையும் செய்யவும் முடியாது. மிகப்பெரிய ஆன்மீக ஆற்றல் கொண்ட மகான்களால மட்டுமே வந்து இது சாத்தியப்படும். ஏன்னா எப்படி நம்ம தியானத்துக்குள்ள போக போக உங்க உடம்புல இருக்கிற ஆற்றல் பெருகுதோ, அதே மாதிரி மௌனமா இருக்கும்போது உங்க ஆற்றல் பல மடங்கு பெருகும். இதுக்கு ஒரு உதாரணம் ஸ்ரீ ரமண மகர்ஷி. அதனாலதான் சுவாமிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேயே ரமண மகர்ஷியை பார்த்திருக்காரு. ஸோ மௌனம் என்கின்ற மிகப்பெரிய தவத்தை வந்து சுவாமிகள் ஐம்பத்தோரு வருஷம் பண்ணியிருக்காரு. இப்ப நம்ம பார்க்கறது சுவாமியோட அனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவசமாதி அது இருக்கு. அதை தவிர ஸ்ரீ விஸ்வமங்கல விநாயகர், யோக ஆஞ்சநேயர், பாலசுப்ரமணிய சுவாமி முருகர், அப்புறம் நவகிரக சந்நிதிகளை வந்து சுவாமிகள் பிரதிஷ்டை பண்றார். அங்க ரொம்ப சிறப்பா பூஜைகள், அப்புறம் அந்த வேத பாராயணம், உபன்யாசம், இது மாதிரி எல்லா விஷயமும் நடக்கிறது. அதே மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்ஸ், நவராத்திரியா இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், இல்ல சுவாமியோட பூஜைகளா இருக்கட்டும், எல்லாம் ரொம்ப சிறப்பா நடைபெற்று வருகிறது. இன்னைக்கும் நடைபெறுகிறது. அப்ப சுவாமி வந்து மௌனமா இருந்தாலும் தன் மௌனத்தின் மூலமாகவே பல பேருக்கு பல நன்மைகளை செஞ்சிருக்காரு. அவரோட ஆன்மீக ஆற்றல்னால நிறைய பேருக்கு தீராத நோயை தீர்த்து வச்சிருக்காரு. நிறைய குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி வச்சிருக்காரு. இந்த மௌனம், அதாவது சைலன்ஸ் அப்படிங்கிற விஷயம் மிக அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திருக்கோம், ரமண மகரிஷியா இருக்கட்டும், இல்ல குற்றாலம் மௌன சுவாமிகளா இருக்கட்டும், இல்ல இப்ப திருவண்ணாமலையில ஒரு வாழும் சித்திரமா சித்தரா இருக்கக்கூடிய மௌன சுவாமிகளாக இருக்கட்டும், அவங்க மௌனம் வந்து ஒரு அபரிவிதமான ஒரு எனர்ஜி அவங்க உடம்புக்குள்ள உண்டு பண்ணுது. அதை வச்சு அவங்க நிறைய பேருக்கு என்ன முடியுமோ அதை பண்றாங்க. அதாவது ஒரு ஹீலிங் டச் அவங்க கிட்ட இருக்கு. இதை பத்தி நிறைய ரிசர்ச்சும் நடந்திருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா நான் ஒரு லிங்கையும் நான் இங்க கொடுக்குறேன், அதை நீங்க படிச்சு பாருங்க. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அவங்களோட ஹார்வர்ட் பிஸ்னஸ் ரிவ்யூல don't underestimate the power of silence அப்படின்னு ஒரு ஹெல்த் அண்ட் பிஹேவியரல் சயின்ஸ் அப்படி அந்த கேட்டகரிக்குள்ள ஒரு ஆர்டிக்கல் இருக்கு. அதுல மௌனத்தினால எவ்வளோ நல்ல விஷயங்களை சாதிக்க முடியும், அதாவது ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆர்டிக்கலும் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள். ஸோ அதுதான் வந்து சுவாமிகள் அந்த காலத்திலேயே வந்து பண்ணியிருக்காரு. ஐம்பத்தோரு வருஷம் மௌனத்தினால அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை, ஒரு மிகப்பெரிய தவம். அதனால மக்களுக்கு என்ன நன்மை பயக்க முடியுமோ அதை எல்லாமே பண்ணியிருக்காரு.
வீடியோ பார்த்த அனைவரும் இதை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சித்தர் ஜீவசமாதி வீடியோவோட சந்திக்கும் வரை விடைபெறுவது தமிழ் சித்தர்கள். இது உங்கள் சங்கர். நன்றி. ஓம் நம சிவாய.